லால்குடி அருகே விதை நெல் வாங்கி நடவு செய்த 20 நாட்களிலேயே விளைந்த நியூ அம்மன் நெல் ரகம். போலி விதை நெல் விற்பனையால் 8 ஏக்கர் மகசூல் பாதிப்பு. போலி விதை நெல் நிறுவனம் மீது நடவடிக்கை எடுத்து உரிய இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயி அரசுக்கு கோரிக்கை. திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாளாடி அருகே உள்ள ஒத்தைவீடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் இந்த வருடம் விவசாயம் செய்வதற்கு அதே பகுதியில் உள்ள 8 ஏக்கர் விளை நிலத்தினை குத்தகைக்கு வாங்கியுள்ளார். அதில் நெல் பயிர் நடவு செய்ய சமயபுரம் பகுதியில் உள்ள கோல்டன் அக்ரோ சர்வீஸ் கடைக்கு சென்று தன்வீர் என்ற நெல் ரகத்தினை கேட்டுள்ளார். அதற்கு கடைக்காரர் நியூ அம்மன் விதை நெல் தன்னிடம் உள்ளதாகவும் நடவு செய்த 120 நாட்களில் அறுவடை செய்யலாம், ஏக்கருக்கு 40-50 மூட்டை வரை மகசூல் கிடைக்கும் என கூறியுள்ளார். இதனையடுத்து 180 கிலோ விதை நெல்லினை 17,100 ரூபாய்க்கு வாங்கி தனது வயலில் விதைத்துள்ளார். நாற்று நன்றாக வளர்ந்ததும் சரியாக 25 நாட்கள் கழித்து நாற்று பறித்து நடவு செய்துள்ளார். நெற்பயிர் நடவு செய்து ஒரு மாதம் முடிவுறும் நிலையில் குறிப்பிட்ட கடையில் வாங்கிய நியூ அம்மன் நெல் ரகம் நடவு செய்த 20 முதல் 30 நாட்களிலேயே கதிர் வைக்க தொடங்கியுள்ளது. இந்த நெல் ரகம் 3 மாத கால பயிர் என்பதால் 60 நாட்களுக்கு பிறகு பயிரில் கதிர் வைத்தால் மட்டுமே நல்ல மகசூல் கிடைக்கும். ஆனால் பயிர் நடவு செய்த 20 முதல் 30 நாட்களில் கதிர் வைத்ததால் விவசாயி அதிர்ச்சியடைந்துள்ளார். நடவு செய்த பயிர்கள் தெளிவடைந்து வேரூன்றி களை பறிப்பதற்குள்ளாகவே தற்பொழுது கதிர் வைத்துள்ளது. இந்த நெற்கதிர் பால் பிடித்து மகசூல் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இதற்கு உரம் வைத்து தண்ணீர் பாய்ச்சினாலும் எவ்வளவு செலவு செய்தாலும் இந்த பூட்டை பால் பிடித்து கதிர் ஆகாமல் அப்படியே காய்ந்துவிடும் நிலையில் உள்ளது. இதனால் நெல்மணிகள் கிடைக்காமல் வெறும் கால்நடைகளுக்கான வைக்கோல் மட்டுமே கிடைக்கும். இதனையடுத்து விதை நெல் வாங்கிய குறிப்பிட்ட அக்ரோ சர்வீஸ் கடைக்கு சென்று புகார் தெரிவித்துள்ளார். அப்போது அந்த கம்பெனியைச் சேர்ந்தவர்கள் உரத்தை தெளித்தால் பூட்டை உதிர்ந்துவிடும், பின்னர் மீண்டும் பூட்டை பால் பிடித்து கதிர்கள் வந்து நெல் விளைச்சல் வரும் என கூறியுள்ளனர். இதனையடுத்து 8,500 ரூபாய்க்கு உரத்தை வாங்கி தெளித்துள்ளனர். ஆனாலும் நெற்பயிர்கள் கதிர் பதர்கள் போன்றே இருந்ததால் மீண்டும் சமயபுரத்தில் விதை நெல் வாங்கிய கடையினை தொடர்பு கொண்டு கேட்டபோது, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் திருச்சியில் இருந்துதான் விதை நெல் வாங்கி கொடுத்தோம் என தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து வேளாண்மை துணை இயக்குநர் விதை ஆய்வாளருக்கு விவசாயி ராஜா புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் 8 ஏக்கரில் நெல் நடவு செய்த விவசாய நிலத்தை வேளாண் அதிகாரிகள் பார்த்துவிட்டு சென்றுள்ளனர். ஆனாலும் 8 ஏக்கருக்கு 2 லட்சத்திற்கு மேல் செலவு செய்து வீணாகிவிட்டதாக விவசாயி ராஜா வேதனையடைந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருச்சி மாவட்டத்தில் 250 ஏக்கருக்கு மேலாக நெல் வாங்கி நடவு செய்து இதேபோன்ற நிலை இருந்ததால் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து விவசாயி ராஜா கூறுகையில்,
8 ஏக்கர் வந்து குத்தகைக்காக நிலம் வாங்கி நான் நடவு நட்டுருக்கேன். அந்த நடவு நடுறது விதை வாங்க இது சமயபுரம் கோல்டன் கடையில் போய் விதை வாங்கினேன். விதை அம்மன் பொன்னின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அம்மன் பொன்னின்னு சொல்லி கொடுத்தோன்னா இடுப்பு உயரம் வரும், நீங்கள் இதில் வந்து ஈல்டு நல்லா 50 மூட்டை வரலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விதை கொடுத்தாங்க. நாங்களும் வாங்கிட்டு வந்து அதை தெளித்தோம். தெளித்து 25, 26லாம் நடவு முடிச்சிட்டோம். முடித்து மறுபடியும் 26 நாளையெல்லாம் அது என்ன செய்யுது, எல்லாம் கருது வந்துருச்சு. கருது வந்துருச்சு, என்னடா இவ்வளோ வயசுலேயே இது கருது வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வேளாண் இது கடையில் போய் கேட்க போனேன். கேட்க போனதுக்கு அவர் சரின்னு சொல்லி, நான் வரேன் வயலை பார்க்குறேன், வந்து வயலை பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வயலுக்கு வந்தார். வயலுக்கு வந்து வயலை பார்த்தாரு. ஆமாம் கருது வந்துருச்சுன்னு அவரே சொன்னார். அவரே சொல்லிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் அதை வந்து யூரியா போடுங்க, யூரியா போட்டிங்கன்னா அந்த கருதெல்லாம் கொட்டிடும், மறுபடியும் புடையடிச்சு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு நான் என்ன சரின்னு யூரியா போட்டேன். யூரியாவும் போட்டுட்டு மறுபடியும் என்ன சார் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் மறுபடியும் சொன்னேன். சொன்னதுக்கு உடனே எங்கள் மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன். மாப்பிள்ளை வந்து உடனே வாங்க நம்ம வந்து இந்த மாதிரி இருக்குது, நேராக வந்து நம்ம அதிகாரியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகிட்ட கூப்பிட்டு போனாங்க. அதிகாரிகிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க. அவர் வந்து கடையை மறுபடியும் கூப்பிட்டு கேட்டோன்னே அந்த கடைக்காரர் வந்து திருப்பி வந்து வயலை பார்க்க வந்தார். வந்தோடனே நான் விதை என்கிட்ட மட்டும் இல்லை, ட்ரிச்சியில் தான் நான் விதை வாங்கினேன், நான் என்ன பண்ணுறது, ட்ரிச்சியில் தான் நான் விதையை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ட்ரிச்சிக்கு ஃபோன் அடித்து அவரை கேட்டதுக்கு நான் ஹைதராபாத்தில் வாங்கினேன், ஹைதராபாத்துக்காரங்களும் வரணும், இந்த மாதிரி கம்பெனிலேருந்து வர சொல்லியிருக்கேன், வருவாங்க வந்து பார்க்குறோம் அப்படின்னு. ஒரு நாள் ஹைதராபாத்தான் எங்கள் கம்பெனிலேருந்து ஆள் வருதுன்னு சொல்லி வந்தாங்க. வந்து வயலையும் பார்த்தாங்க. வந்து வயலை பார்த்துட்டு அவரு சொன்னார், இந்த மருந்து அடிங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்னவனுக்கு பிற்பாடு உங்கள் கடையிலே அந்த மருந்தை கொடுங்க நான் வாங்கி அடிக்கிறேன், உங்கள் கடையிலே அந்த மருந்தை கொடுங்க நான் வாங்கி அடிக்கிறேன்ட்டு அந்த கடையிலே மருந்து வாங்கிட்டு வந்து நேற்று மருந்து அடிச்சிட்டோம். நேற்று மருந்து அடித்து இந்த மாதிரி அடித்ததுக்கு பிற்பாடு எனக்கு பயிர் மேலே நம்பிக்கையே இல்லை. அதில் அவங்க சொல்கிறாங்க இதை அடிங்க அதை அடிங்க, எங்களை செலவில் தான் விட்ற பார்க்குறாங்களா ஒழிஞ்சு இந்த பயிர் வந்து இந்த மாதிரி வருதுன்னாவே எங்களுக்கு தெரியும். நாங்களும் விவசாயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களுக்கும் தெரியும். இந்த பயிர் வந்து இன்னும் மறுபடியும் கருது வரும், இது புடவை வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை போயிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எங்கள் மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன். அவர் வந்து இந்த மாதிரி எல்லாம் கொடுப்போம், ஏதாவது நம்ம வந்து கவர்மெண்ட்டில் போய் ஒரு இதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பார்த்து தான் எங்களுக்கு வந்து இதை செய்யணும். நான் நகை நட்டு அத்தனையும் அடை வச்சு தான் விவசாயம் பண்ணியிருக்கேன். பண்ணி முடித்து இந்த மாதிரி ஆனதுக்கு பிற்பாடு நான் ஒன்றுமே செய்ய முடியாது, நான் இல்லைன்னா சாக வேண்டியதுதான். இதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து கவர்மெண்ட்டு நீங்கள் தான் பார்த்து எனக்கு வந்து இதை உதவி பண்ணணும், பண்ணி கொடுங்க.
இந்த மாதிரி வந்து நெருக்கி 2 லட்ச ரூபா வரையும் செலவு பண்ணிட்டோம். 2 லட்ச ரூபா செலவு பண்ணியும் இந்த மாதிரி இருக்குங்கிறது ஒரே ஆதங்கமாக இருக்குது எனக்கு.
இவர் வந்து எங்கள் மாமா ராஜா. இவர் வந்து ஒரு 8 ஏக்கர் நிலம் வந்து ஒத்திக்கு வாங்கி நட்டுக்கிட்டு இருக்கிறாரு. விவசாயம் நல்லா பார்ப்பார். இந்த வாட்டி ஏதோ புதுசாக விதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தண்ணீர் விதை வாங்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணீர் விதை கேட்டிருக்கிறாங்க. தண்ணீர் விதை கிடைக்கல அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ நியூ அம்மன்னு சொல்லிட்டு சமயபுரம் goldenagri.comங்கிற கடையில் வந்து 8 ஏக்கருக்கு 17,100 ரூபாய்க்கு விதை வாங்கியிருக்கிறாரு. அதுக்கான பில்லும் இருக்குது. வாங்கி அதை கரெக்டாக ஊற வச்சு தெளித்து 25ஆம் நாள் பறித்து நட்டுட்டார். நட்டு உரமும் போட்டு 25, 27 பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே கருது வந்துருச்சு. என்னடா கருது வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவர் விதை வாங்கின கடையில் போயிட்டு கேட்குற போகிறாரு. கேட்க போகும்போது அவங்க வந்து இல்லை இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நீங்கள் யூரியா போட்டு ஏக்கருக்கு ஒரு மூட்டை யூரியா கணக்கில் போட்டிங்கன்னா அந்த கருது பூரா கொட்டி போயிடும், சைடில் புடம் அடித்து வர்றதெல்லாம் நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இவர் அங்கேருந்து வந்து என்ன ஃபுல்லாக கருது வந்துருச்சுன்னு எங்கள்கிட்ட புலம்பிக்கிட்டே இருந்தார். நாங்களும் போய் கேட்டோம் அங்கே கடையில், இல்லை சார் அது வந்து கொட்டிரும், நீங்கள் வந்து யூரியா போடுங்க அப்படின்னாங்க. சரி அவங்க சொல்கிறாங்களேன்னு நாங்களும் யூரியா போட்டுட்டோம். போட்டுட்டு பார்க்கும்போது அப்படியே தான் இருக்குது. என்ன அப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் டிடிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். ஒரு லெட்டர் எழுதி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குறோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது அவரு ஃபோன் பண்ணி அந்த goldenagri.comங்கிற கடைக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்டார். கேட்கும்போது அவரும் வந்து நான் டீட்டெயில் சொல்லிவிட்டு நான் போய் பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. ஒரு 2 நாள் கழித்து வந்தாங்க. 2-3 பேர் வந்து பார்த்துட்டு யூரியா மறுபடியும் அவங்க அதை சொன்னாங்க, யூரியா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யூரியா போட சொல்லிட்டு நாங்கள் மருந்து கொடுக்குறோம். ஒரு 8,000 ரூபாய்க்கு மருந்து கொடுத்தாங்க. அதையும் அவங்க கடையிலேருந்தே வாங்கிட்டு வந்துட்டாங்க. மருந்து அடித்து இன்னைக்கு 4 நாள் ஆச்சு. ஒரு வச்ச பயிர் வச்ச மாதிரியே இருக்குது. ஒரு ஜான் தான் இருக்குது. ஃபுல்லாக கருது வந்துருச்சு எல்லாத்துலேயுமே. 8 ஏக்கரும் சுத்தமாக கருது வந்துருச்சு. ஒரு ஜானில் கருது வந்தால் எவ்வளோ ஈல்டு வரும் என்னன்னு தெரியல. 27, 25 தான் ஆகும். அக்ரி ஆஃபீஸ்லேயும் போய் சொன்னோம். அதான் டிடிட்ட போய் சொல்லி அவரும் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் ஃபோன் பண்ணி பேசுனதுனால தான் அவங்க வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டும் மருந்து கொடுத்துருக்காங்க, அடிச்சிருக்கோம். ஆனால் 4 நாள் ஆச்சு, இன்னும் வந்து முடிவு தெரில. அந்த ஒரு ஜான் இதுலேயே கருது ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக எல்லாம் கருது வந்துருச்சு. இன்னுமே என்ன ஆகும்னு தெரியல.
இவருக்கு வந்து 8 ஏக்கர் இதை நட்டிருக்காரு. தமிழ்நாடு அரசும் மாவட்ட ஆட்சியரும் வேளாண் துறை அதிகாரிகளும் அந்த இது என்னன்னு பார்த்து இவருக்கு உரிய இழப்பீடு வாங்கி கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த கடையில் அந்த விதையை என்ன விதை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த பொய்யான விதையை கொடுத்து இப்படி விவசாயிகளை ஏமாத்துறதுக்கு எப்படி பர்மிஷன் கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல. அந்த கடையில் என்னன்னு கேட்டு சரியான விதையை கொடுக்குற மாதிரி அந்த கடையில் இது பண்ணுங்க. லைசன்ஸு எடுத்திருக்காங்களா என்னன்னு தெரில. விதை வந்து பொய்யான விதையை கொடுத்துருக்காங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. இதுக்கு மேலே அதிகாரிகள் தான் என்னன்னு பார்த்து இவருக்கு என்ன இழப்பீடு கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். இல்லைன்னா இவர் வந்து